நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ராமர் பாலம் மனுஷங்களால கட்டுனதா இல்ல இயற்கையா உருவானதா, இத பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமர் பாலம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேது சமுத்திர திட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சேது சமுத்திர திட்டம்னா ஒண்ணும் இல்லைங்க. சென்னையில இருந்து கப்பல் வழியா மும்பை போகணும்னா நாம இலங்கை சுத்தி தான் போகணும். ஏன்னா நடுவுல ராமர் பாலம் இருக்கிற இடத்துல ஆழம் ரொம்ப கம்மி, மேக்சிமம் தேர்ட்டி மீட்டர் இருக்கும். ஸோ அந்த இடத்த ஆழமா பண்ணணும். அப்படி பண்ணா நாம சிலோனை சுத்தி போக வேண்டியதில்லை. இதனால நம்ம தமிழ்நாடு நல்லா டெவலப் ஆகும். இதுக்கு தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இதுதான் சேது சமுத்திர திட்டம். சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். இதிகாசமான ராமாயணத்தில் இலங்கை அரசன் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை மீட்க சென்றபோது கடலை கடந்து செல்வதற்காக பாலம் அமைக்கப்பட்டது. ராமருக்காக வானர சேனைகள் அந்த பாலத்தை கட்டியதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. வால்மீகியின் ராமாயணத்தில் இந்த பாலம் சேதுபந்தன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. மூணு கிலோமீட்டர் அகலமும் முப்பது கிலோமீட்டர் நீளமும் கொண்ட இந்த ராமர் பாலத்தை இந்துக்கள் புனிதமாக கருதுகின்றனர். ராமர் பாலம் என்பது வெறும் கட்டுக்கதை என்றும் கடலுக்கு அடியில் இயற்கையாக அமைந்த மணல் திட்டுகள் இப்படி பாலமாக தோன்றியதாகவும் மற்றொரு சாரார் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ராமர் பாலம் கட்டுக்கதை அல்ல என்றும் அது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான் என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் கடந்த டிசம்பர் மாதம் தெரிவித்தனர். அமெரிக்காவில் இந்தியானா பல்கலைக்கழகம், தெற்கு ஒரிகன் பல்கலைக்கழகம், கொலராடோ பல்கலைக்கழகம் ஆகியவற்றைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் இதை கண்டறிந்துள்ளனர். ராமர் பாலம் அமைந்துள்ள இடத்தில் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்கள் உள்ளிட்ட ஆய்வுகளை வைத்து அவர்கள் இந்த முடிவுக்கு வந்துள்ளனர். இது குறித்து தெற்கு ஓரிகன் பல்கலைக்கழக வரலாற்று அகழ்வாராய்ச்சியாளர் செல்சியா ரோஸ் கூறுகையில், ராமர் பாலம் பகுதியில் உள்ள சுண்ணாம்புக்கல் பாறைகள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவைதான். இந்த கற்கள் ஏழு ஆயிரம் ஆண்டுகள் பழமையானவை என்று விஞ்ஞானி கூறியுள்ளார். கடலுக்கு அடியில் அமைந்துள்ள மணல் திட்டுகள் வேண்டுமானால் நாலு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையாக உருவானவையாக இருக்கலாம். ஆனால் பாலம் கட்டப்பட்டது உண்மைதான் என்று கூறி வீடியோவும் வெளியிட்டனர். இது பரபரப்பை ஏற்படுத்தியது. NASA அதன் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் Ram சேதுவின் அழகிய அமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்தியது. அந்த புகைப்படங்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு கற்களாலான தொடர் அமைப்பை காட்டியது. ஆனால் NASA கூறியது, இந்த படங்கள் புவியியல் நோக்கத்திற்கானவையே, இதை மனிதர் கட்டினார்களா அல்லது இயற்கை உருவாக்கமா என்பதை நிரூபிப்பது நமது வேலை அல்ல. ஆனால் NASA வின் இமேஜ்கள் பல கேள்விகளை கிளப்பின. தேசிய கடல்சார் நிறுவனம் இந்தியாவின் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையில் உள்ள மணல் தீடைகளில் இரண்டு முறை கள ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த ஆய்வுகளின் போது தீடைகளில் கடல் மட்டம் உயர்ந்து மணல் குவிந்திருந்திருந்தால் தேசிய கடல்சார் நிறுவனத்தினால் எவ்வித முடிவுக்கும் வர முடியவில்லை. இந்த பாலம் மனுஷங்களால கட்டப்படல அப்படின்னு யாருமே ப்ரூஃப் பண்ணல. அதே நேரத்துல இயற்கையாதான் உருவாச்சு அப்படின்னும் யாரும் ப்ரூஃப் பண்ணல. கடைசியா சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல இதைத்தான் சொல்லியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe my channel.